உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha Sha செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Amir Pavani அவர்களுடைய மேரேஜ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அமீர் அவர்களுடைய மேரேஜ்க்கும் அபிநயா அவர்களுடைய மேரேஜ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் பிக் பாஸ்ல இருந்து ஒரு கப்புள் வந்து உருவாகிருக்காங்க, அதனுடைய சைக்காலஜிக்கல் விஷயம் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கிரெட் அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, artificial intelligence, app development, data science, full stack development இந்த மாதிரியான ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் எல்லாம் எடுத்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. Chennai, மதுரை, பெங்களூர், Coimbatore இந்த மாதிரியான இடங்கள்ல நேரடி கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கோர்சஸும் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான கோர்சஸ் நிறைய பேர் எடுத்திருந்தாலும் கிரெட் அகாடமியினுடைய ரிவ்யூ வந்து நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் Sha boo three சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு மார்க்கெட் ரேட்டை விட ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிரெட் அகாடமியில் ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் படித்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு வீக்லி மேகசினில் ஒரு கவிஞர் அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். கப்புள்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக தங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தணும் அப்படின்னா அம்மா அப்பா விளையாட்டு முக்கியம் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தார். ஸோ அதை படிக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு அந்த லைனை படித்தோன்னே எனக்கு என்னடா வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. இதை கேட்கும் போது உங்களுக்கு வந்து அப்படி தான் தோணியிருக்கும். ஸோ இதை பற்றி இந்த கட்டுரையோட எண்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்புள்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருந்தார். அண்டர்ஸ்டாண்டிங், சைக்காலஜி இது எல்லாம் எழுதியிருந்தார். அப்போ அந்த அப்பா அம்மா விளையாட்டு என்னன்றது என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. அதை கடைசி நிறைவாக வந்து சொல்லும் போது வாவ் அப்படின்னு வந்து இருந்தது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டில் நானும் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து இருக்கும். சரிங்களா? நார்மலாக வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாராவது போகிறாங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் வந்து கேள்விகள் கேட்கப்படும். அப்படி கேள்விகள் கேட்கும்போது நீங்கள் லவ் கண்டென்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் கேட்பாங்க. ஸோ ஒரு டிஆர்பிக்காக, ஒரு ப்ரொமோ கண்டென்ட்டுக்காக பிக் பாஸ் அப்படி சுறுசுறுப்பாக போகணுன்றதுக்காக அந்த லவ் கண்டென்ட்டை வந்து பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பாவனியும் அமீர் அவர்களும் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிக் பாஸ் ஃபைவ்ல வந்து தோணுச்சு. அந்த பிக் பாஸ் நடக்கும்போது ஒரு சிலர் வந்து இப்படி தான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. பிக் பாஸை விட்டு வெளியே வந்த வந்தோடனே கொஞ்ச நாள்ல இவங்களுடைய காதல் வந்து ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரெட் சிக்னல் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிக் பாஸ் தமிழில் அந்த காதல் பூத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருமணமாக வந்து மாறி இருக்கு. அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லவ் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே இருந்தது. ஏன்னா நிறைய பேர் வந்து விளம்பரத்துக்காகவும் அந்த ஷோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காகவும் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கே வந்து தெரிய வரும். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மலையாளம் பிக் பாஸில் பேர்லி மானே அப்படின்றவங்களும் ஸ்ரீனிஸ் அரவிந்த் அப்படின்றவங்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து லவ் பண்ணியிருந்தாங்க.
ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நூறு கேமரா இருக்கும்போது எப்படி லவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒன்று சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ஸ்ரீனிஸ் அரவிந்த் அப்படின்றவரை இந்த பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி தெரியும், அவர் ஒரு சீரியல் நடிகர்ன்றது தான் தெரியும், அவர்கிட்ட பழக்கம்லாம் வந்து கிடையாது. ஸோ பேர்லி மானே அப்படின்றவங்க விஜேவாக இருந்தாங்க. அப்போ உள்ளே வரும்போது நூற்றி ஆறு நாளும் வந்து அவர், அதாவது நூறு ப்ளஸ் நாள் இல்லைங்களா, அந்த நூறு ப்ளஸ் நாளும் அவரை மீட் பண்ண வேண்டியது இருந்தது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொபைல் கிடையாது, டிவி கிடையாது, புக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்களை புரிந்து கொள்வதற்கு சரியான இடம் பிக் பாஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே இல்லாதனால ஒரு மனுஷங்கிட்ட பேசியே ஆகணும். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் கூடயே சேர்ந்து சாப்பிடும்போது நைட்டு எனக்கு தூக்கம் வராமல் இருக்கும்போது அவர் கூட தான் பேசி ஆகணும். அவரோட ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி வந்து எனக்கு செட் ஆக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் காலையில் நான் எந்திரிக்கும் போது எப்படி இருப்பேன், என்னுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் கோவப்பட்டால் எப்படி இருப்பார், ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வேணால் நடிக்கலாம், நாலாவது நாளுக்கு அப்புறம் வந்து கேமரா இருக்கிறதே வந்து மறந்துடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நூறு ப்ளஸ் நாள் ஒரு மனுஷனால் நடிக்கவே முடியாது. இப்போ ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வெளியே மீட் பண்ணுறது அப்படின்றது இருபத்தி நாலு மணி நேரம் மீட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அப்பப்போ மீட் பண்ணிப்பாங்க, அதுக்கப்புறம் இவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிக் பாஸ்ல தான் நூறு நாள் இருக்கும்போது அவர்களுடைய உண்மையான அந்த அஃபெக்ஷன்றது தெரியும், உண்மையான நேச்சுரலான கேரக்டர் என்னன்றது தெரியும். அது தெரிந்து கொண்டு நாங்கள் வந்து லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம். இன்றைக்கி வந்து அவங்க குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன அந்த சைக்காலஜி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது வித்தியாசமாக இருந்தது. இப்போ நான் இல்லை நீங்களாம் எப்படி நினச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ளே நூறு நாள் எப்படி லவ் பண்ண முடியும் இத்தனை கேமராவோட அப்படின்னு தோணியிருக்கோம். அவங்க ஒரு வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னாங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பையும் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பிக் பாஸ் பாவினி அமீர் அவங்க மேரேஜ் பண்ணியிருக்காங்க. நான் இது வரைக்கும் பார்த்த பிக் பாஸ்லேயே நிறைய பேருடைய ஸ்டோரி வந்து டிஸ்டர்பிங்காக இருக்கும் அவங்களுடைய ஜேர்னி அப்படின்றது. அதில் எனக்கு ரொம்ப, அதாவது இப்படி ஒரு மனுஷனுக்கு கஷ்டமா அப்படின்னு எனக்கு தோணுது அமீர் அவருடைய ஜேர்னி, அப்புறம் பாவனி அவங்களுடைய ஜேர்னியும் ரொம்ப முக்கியமான ஒரு ஜேர்னி. அதில் அமீர் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்து மண் வீட்டிலே வாழ்ந்த ஒரு பையன், குடிசை வீடு தான் வீடாக இருந்திருக்கு. அப்பாவை சின்ன வயசுலேருந்து பார்த்ததே இல்லை. அப்பா சின்ன வயசுலேயே வந்து தவறி போயிட்டாங்க. அம்மா அண்ணன் இவர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அண்ணனும் ஒரு சில காரணங்களுக்காக சிறு வயதில் அவங்க கூட இல்லை. அம்மாவும் இவங்களும் தான் அந்த மண் வீட்டில் வந்து வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய வறுமை வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தக்காளியை பார்த்ததே கிடையாது. முட்டை வந்து அவங்க வீட்டில் வாங்குறது அப்படின்றது என்னைக்காவது ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் நடக்கும். அந்த அளவுக்கு வறுமையில் இருந்தாங்க. அவங்க அம்மா கஷ்டப்பட்டு தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்திட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன வயசில் அந்த ஸ்கூல்லலாம் நல்லா ஆடுவாப்ல அமீர் அவர்கள், நல்லா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வந்து பிரபுதேவா அவர்கள் மாதிரி ஆடணும், இல்லை பிரபுதேவா அவர்களை பார்க்கவாது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மாவுக்கு தோணிகிட்டே இருக்குது. யோசித்து பாருங்க, ஒரு Coimbatore மாதிரியான ஒரு ஏரியாவில் ஒரு குடிசை வீட்டில் மண் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற டைமு, முட்டை வாங்க கூட காசு இல்லாத டைமில் அவங்க அம்மா ஆடுறதை பார்த்து இப்படி சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது அமீர் அவர்களுடைய டீனேஜை நெருங்கும் நேரத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. வேலைக்கு போனவங்க வரல. ஸோ அம்மாவை எங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அடுத்த நாள் காலையில் ஒரு ஏரியில் அம்மா இருக்காங்க.
ஏரி ஃபுல்லாக வந்து உதிரமாக இருக்குது. அப்படி உதிரமாக இருக்கும்போது இதுதான் உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு செயின் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. செயினை பார்த்தோன்னே தன்னுடைய அம்மா அப்படின்றது தோண ஆரம்பிச்சிருது. புடவையை பார்த்து தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அப்படியே தலையை தூக்கி பார்க்கும்போது தலை ஃபுல்லாக எறும்பாக இருக்குது. தன்னுடைய கை ஃபுல்லாக வந்து அந்த எறும்பு வந்து ஏறுது. போலீஸ் ஸ்டேஷனில் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அமீர் அவர்களுடைய அம்மாவை நான் இந்த மாதிரி கழுத்தை பிடிச்சி நெரிச்சேன், அவங்க உயிர் போகல, இந்த மாதிரி அவங்க தலையில் கல்லை போட்டேன் அப்படின்ற விஷயம் விஷயத்தெல்லாம் கேள்விப்படும் போது அவங்க அம்மாவை பற்றி இன்வெஸ்டிகேஷனில் ஒரு ரவுடிசம் பண்ண ஒரு கும்பல் இதை சொல்லும் போது ஒரு அவ்வளோ பெரிய வலி. அப்பா இல்லை, அண்ணாவும் வந்து அந்த சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இல்லை. அந்த நேரத்தில் அம்மாவுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்கள் அந்த பையனுக்கு. ஆனால் அம்மா வந்து சின்ன வயசில் சொல்லிட்டு போயிட்டாங்க, என் பையன் வந்து பிரபுதேவா அம்மா ஆடுவான் ஆடுவான்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வர்றாங்க. லோக்கல் சேனலில் ஆடுறத எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வர்ற ஒரு அம்மா. அம்மாக்காவது எப்படியாவது பிரபுதேவா அவர்கள் மாதிரி ஆகணும், பிரபுதேவா அவர்கள் முன்னாடி ஆடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம். ஆனால் கோயம்புத்தூர்லேருந்து டீனேஜ் படிக்கிற உனக்கு வந்து போக முடியுமா, அம்மாவோட சப்போர்ட் இல்லாமல் உன்னையால் வாழவே முடியாது அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. அம்மாவுடைய அன்பை மிஸ் பண்ணுறாரு. ஆனால் அம்மா சொன்னதுக்காக எப்படியாவது டான்ஸர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அந்த உலகம் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன முயற்சிகள் பண்ணுறாரு. ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு. ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு உடல் முழுவதும் வேர்வையாக இருக்கும். பார்க்குறவங்களாம் வந்து பக்கத்தில் கூட வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டான்ஸ் ஆடி லிம்கா ரெக்கார்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணி நேரத்துக்கு மேலே, அரௌண்டு பத்து மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கிட்டக்க தொடர்ச்சியாக ஒரே ஷாட்டில் டான்ஸ் ஆடி லிம்கா ரெக்கார்டில் இடம் பிடிக்கிறாரு. ஒரு சின்ன டான்ஸ் மாஸ்டராக ஊட்டியில் இருந்து அங்கே சொல்கிறாங்க, நீலாம் Chennai க்கு போய் டான்ஸ் மாஸ்டர் ஆகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவோட ஆசை போயே ஆகணும்னு சொல்லிட்டு அமீர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. Chennai வர்றாரு. எல்லாம் விஜய் டிவியில் போய் அந்த டான்ஸ் சொல்லி கொடுக்குறதுலாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. விஜய் டிவியில் டான்ஸ் ஆட சொல்லி கொடுத்து நிறைய பேரை வந்து அவார்டு வாங்க வைக்கிறாரு. டைட்டில் வின்னராக வந்து மாத்துறாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ்குள்ளே போகிறாரு. பாவினியோட அந்த காதல் பூக்குது. அதுக்கப்புறம் பாவினியோட வெளியே வந்து ஜோடி நம்பர் ஒன்ல என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னராக மாறுறாரு. யார் முன்னாடி டான்ஸ் ஆடுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவின் பல ஆண்டுகளினுடைய கனவாக இருந்த பிரபுதேவா அவர்கள் முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் ஆடி பிரபுதேவாவே வந்து டைட்டில் வின்னராக அனௌன்ஸ் பண்ணுறாரு. இந்த யூனிவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அம்மா ஒரு தேவதையாக மாறி அவர்கள் கேட்டிருப்பாங்கல்ல சின்ன வயசில், என் பையன் வந்து இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பண்ணுறாரு. இன்னைக்கு சினிமாவிலையும் கொரியோகிராஃபராக வந்து மாறுறாரு. நிறைய பேர் சொன்னாங்க Chennai க்கு போக முடியாதுன்னு சொன்னாங்க, விஜய் டிவிக்குள்ளெல்லாம் நுழையிறது ரொம்ப கஷ்டம்ட்டாங்க, சினிமாக்குள்ளே நுழையிறது அதை விட கஷ்டம்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையும் விட எங்கள் அம்மாவினுடைய கனவு, எங்கள் அம்மாவினோட ஆசை என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு பாவினி அமீர் அவர்களுடைய திருமணத்துக்கும் நான் வந்து பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட பத்திரிக்கை வச்சுட்டு தான் எல்லா விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவின் ஆசைப்படி நான் பிரபுதேவா மாஸ்டர்கிட்ட பத்திரிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பாவினி அவர்களுடைய அந்த பெயின்றதும் நமக்கு அவ்வளோ தெரியும். ஃபோர் இயர்ஸ் கிட்ட வாழ்ந்தாங்க.
அவங்க ஹஸ்பண்ட் வந்து தான் உயிரை தானே மடிச்சு கொள்ளும்போது, அவங்க ஹஸ்பண்டோட அவ்வளோ நெருக்கமான ஒரு காதலில் இருக்கும்போது திடீர்னு அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு சில மீடியா மெம்பர்ஸ் வந்து பத்திரிகைகளில் இவங்க தான் அவங்க ஹஸ்பண்டினுடைய மறைவுக்கு காரணம்ன்ற விஷயம்லாம் எழுதும்போது அவங்கள போலீஸ் வந்து இன்னசென்ட்டுன்னு சொல்லுது. அதை தாண்டி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பிக் பாஸில் அவங்க பேசும்போதே கண்ணு கலங்கும். அவங்க அவங்க பேசி அத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் என் மைண்டில் இருக்குது. இவ்வளோ பேர் குற்றம் சாட்டினாலும் என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய மாமியார் இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், என்னோடய ஹஸ்பண்டை பற்றி தெரியும், அவங்களோட நம் எங்களுடைய காதல் தெரியும். ஏதோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் மாமியார் வந்து என்கிட்ட அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாவனி வந்து திருமண வாழ்க்கையே நமக்கு இல்லை, திருமணன்றதே எழுதி வைக்கப்படலை நம்ம வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமீர் அவர்களோட ஒரு காதல் ஏற்பட்டு இன்னைக்கு திருமணத்தில் வரும்போது அமீர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்மாவினுடைய அன்புக்காக நான் டீனேஜ்லேருந்து ஏங்கியிருக்கேன், என்னுடைய அம்மாவினுடைய அன்பை பாவனி அவங்கக்கிட்ட வந்து நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்டர்வியூக்களில் வந்து சொல்கிறார். சரி ஓகே ஷா, நீ அபிநயா அப்படின்றவங்கள சொன்ன, அவங்களுக்கும் அமீர் அவர்களுடைய மேரேஜுக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ அபிநயா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இதோட கனெக்ட் பண்ணுறேன். அபிநயா அப்படின்றவங்க நாடோடிகளில் சமுத்திரகனி சார் தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தார், இப்படி ஒரு டேலண்ட் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து வாய் பேச வராது, செவித்திறனில் குறைபாடு இருக்குது, இவங்களை எப்படி நீங்கள் நடிக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த பொண்ணினுடைய முகபாவனை அவ்வளோ நல்லா இருக்குது, கிராஸ்பிங் பவர் அவ்வளோ நல்லா இருக்குது, நான் எடுக்கிறேன், நீங்கள் ஏற்கனவே ஒரு படம் டைரக்ஷன் பண்ணி தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு ஹீரோயினை செலக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது சமுத்திரகனி அவர்கள் வந்து சேலஞ்சிங்காக எடுத்தார். அந்த பொண்ணு அவ்வளோ நல்லா நடித்தாங்க. அவங்க அந்த ஒரு படத்தோட நிற்க போகிறதில்லன்னு சொன்னார். ஈசன் படத்தில் நடித்தாங்க, தமிழில் நிறைய படம் வீரம்லேருந்து பூஜையிலேருந்து நிறைய படங்கள் நடித்தாங்க. இன்றைக்கி கூட மூக்குத்தி அம்மன் டூவில் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடாவில் நடித்தாங்க. ரீசெண்டாக பனின்னு ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. பா அப்படி வாழ்ந்துருப்பாங்க அந்த கேரக்டராகவே. நீங்கள் முடிஞ்சால் அந்த படம் பாருங்கள், ஒரு ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி ஐம்பத்தெட்டு படங்களுக்கு மேலே நடித்த அபிநயா அவர்கள் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அவங்க அம்மா தான் நினைப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா தான் என்னையால் முடியாதுன்னு நினைக்கும் போது மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்களுக்கு உடம்பே சரியில்லைனாலும் எல்லா ஷூட்டிங்க்கும் என் கூட வருவாங்க, என்னை பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுடைய சைன் லாங்குவேஜ் தானே பேசுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த சைன் லாங்குவேஜில் ஒரு சில நேரம் எனக்கு டைலாக் சொல்லி கொடுத்ததுலேருந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக என்னுடைய அம்மா வந்து இருந்திருக்காங்க. போன வருஷம் ஆகஸ்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க தவறி போயிட்டாங்க. அவங்க தவறி போகும்போது உன்னுடைய அன்பை யார் எனக்கு என்ன எனக்கு நிரப்புவா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனது மட்டும் இல்லாமல் எனக்கு நம்ம தாத்தாவோட மறைவு தான் ஞாபகம் வருது. உங்களுக்கு கல்யாணம், கல்யாணத்தில் நீங்கள் ரிச்சாவில் மணப்பொண்ணாக ஏறி உட்காரும் போது தாத்தாவும் ஏறினாங்கன்னு சொல்வீங்க, திடீர்னு தாத்தா வந்து தவறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி நல்லா ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க, நல்லா தான் இருந்தீங்க, திடுதிப்புன்னு உங்களுடைய மறைவு என்னையால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுடைய மறைவை ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களுடைய சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருப்பாங்க.
பதிவிட்டதில் மட்டும் இல்லாமல் அப்போ அபிநயா திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் வரும்போது விஷால் அவர்களை கூட காதலிக்கிறாங்கலாம் பேச்சு வந்துச்சு. அது ஓப்பனாக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அவர் கூட பூஜை படத்தில் நடித்தேன், மார்க் ஆண்டனியில் நடித்தேன், அவர் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, என் கூட பேசணுன்றதுக்காக சைன் லாங்குவேஜ்லாம் கூட கற்றுக்கிட்டாரு, அவரெல்லாம் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூவில் தெளிவுபடுத்தியிருந்தாங்க. ஸோ எங்களுடைய கல்யாணம், எனக்கு கல்யாணம் அப்படின்றது இன்னும் சில வருடங்கள் ஆகும்னு தான் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஒரு பதினைந்து வருட அந்த நட்பு, அந்த நட்பு அப்படின்றது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய காதலும் அப்பப்போ வெளியே வந்திருக்கு. அந்த காதல் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கல்யாணத்தில் போய் முடியலாம் அப்படிங்கும் போது அம்மாவினுடைய முறை மறைவு. ஸோ எனக்கு அம்மாவை ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என் வாழ்க்கையில் அம்மாவின் அடுத்த நிலையில் இருக்கிறது அம்மாவை அங்கங்கே ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து என்னுடைய பதினைந்து வருட நட்பாக இருந்த கார்த்திக் அவர்கள் தான். ஸோ அவரை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமணத்தை வந்து சொல்கிறாங்க. இவங்க மூவருனுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா அபிநயாவாக இருக்கட்டும், பாவனியாக இருக்கட்டும், அமீர் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வலி இருந்திருக்கு. அந்த வலிக்கு இன்னைக்கு அவங்க காத்திருந்தது எல்லாமே வந்து ஒரு அன்பினுடைய தேடலுக்காக தான் காத்திருந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த அன்பின் தேடலுக்கான வழியும் கிடச்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அப்பா அம்மா விளையாட்டுன்றது ஒரு தம்பதியினர் அப்படின்றவங்க ஒரு ஒரு ஹாப்பியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அப்பா அம்மா விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ஒரு கணவனாக இருக்கக்கூடிய நபர் அவரினுடைய குணத்தில், அவருடைய ஒரு சில குண நலன்களில், ஒரு கணவனினுடைய உருவத்தில் ஒரு மனைவி அப்பாவை பார்க்க வேண்டும். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு அப்பாவாக மாற வேண்டும். ஒரு மனைவி தன்னுடைய கணவருக்கு அம்மாவாக மாற வேண்டும். அம்மாவின் பாசத்தை காட்ட வேண்டும். கணவன் அப்பாவாகவும் மனைவி அம்மாவாகவும் மாறக்கூடிய அந்த தன்மையை தான் அப்பா அம்மா விளையாட்டுன்னு சொன்னேன். இப்படி மாறக்கூடிய கப்புள்ஸினுடைய வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். இது வந்து அமீர் பாவனி அவர்களுக்கு மட்டும் இல்லாமல், அபிநயா கார்த்திக் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல், இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து போய் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நான் வந்து சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ஆர்டிக்கலில் சொன்னது தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதை நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். எப்பயுமே ஒரு கப்புலாக இருக்கிறவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடாமல் நீயும் நானும் அப்படின்னு இருந்தால் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும்னு சொல்லியிருப்பார். அதையும் எல்லாருக்காகவும் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிச்சயம் அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.